வணக்கம் உறவுகளே, இது சேரமானின் எள்ளல். சிதம்பர சக்கரத்தை பார்த்தவே அலறி அடித்துக் கொண்டு ஓடிய காட்சியை எங்காவது பார்த்திருக்கிறீர்களா? இல்லை என்றால் எங்கள் தேசத்தின் புதல்வி மருத்துவர் துவாரகா பிரபாகரன் அவர்களுடைய இருப்பை மறுதளித்து வருகின்ற துவாரகா எதிர்ப்பு சதிக்குழுவைச் சேர்ந்த சங்கரானந்தா என்று சொல்லப்படுகின்ற சுவாமி சங்கரானந்தா என்று தன்னை அழைக்கின்ற ஒரு போலிச்சாமியார் ஆசாமியார் சேரமானை கண்டதும் எப்படி ஒரு பகிரங்க விவாதம் ஒன்றிலே இன்பத்தமிழ் நடக்க இருந்த பகிரங்க விவாதத்திலே சேரமான் அங்கு தோன்றியதும் எப்படி அலறி அடித்துக் கொண்டு ஓடினார் என்பதை இப்போது உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். இதோ பாருங்கள் அந்த கண்கொள்ளா காட்சியை.
நீங்கள் மட்டும்தான் ஐயா அந்த இதுல எல்லா ஊடகத்திலையும் நீங்க தான் கொண்டு வந்தது. இவர் இருக்கிறார்ன்றதை என்ன நீங்க வணக்கம் ஐயா, பொறுங்க ஐயா, பொறுங்க. நீங்க என்ன இடம் நீங்க கேட்டா அதுக்கு பதிலா
இப்ப நான் வந்துட்டேன். எனக்கு தான் வணக்கம்
நீங்கள் ஐயா. இன்ப தமிழ் வானொலி மட்டும் தமிழட்ட ஊடகம் இல்லை. ஐபிசி தமிழ் இருக்குது, தமிழ்
இதோ என்னுடைய காட்சி வந்து விட்டது.
நிறைய ஊடகங்கள் இருக்கு. அப்படி இருக்கு. அவைகள் ஒரு தரம் சொல்லாத நீங்கள் புலனாய்வு மாதிரி நீங்க சொன்னீங்க. அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. அதுக்கு நான் கேட்டேன், நீங்களே இருக்கிற ஆக்களை மட்டும் கொண்டு வந்து இதுன்றீங்கன்னா அதுக்கு காரணம் சொன்னீங்க ஊடகவியலாளர். அதை நான் இதண்டு ஓட்டு நான் நடுநிலையாளர் தான் வந்தேன். சரி, உங்களோட நேரத்துக்கு நான் தலைவணங்குறேன். இதை பொறுங்க பொறுங்க. நான் என்னன்னு சொன்னா இதை நான் தொடர விரும்பல. என்ன விவாதம் இது இப்ப பேட்டி மாதிரி போகுது. இதை சம்பந்தமா நீங்க என்னத்தையும் சொல்லி போறேன்னா போடுங்க. நன்றி, நம சிவாய வாழ்க. நான் போறேன். நன்றி.
வந்துட்டார்.
சேரமான் வந்துட்டார் என்று சொல்றார்.
இல்ல இல்ல, சேரமான் வந்திருக்கிறார்.
இந்த ஓடுறார், போன பிரட்டி கொண்டு ஓடுறார்,
நான் வந்து நீங்கள்
செய்யலாம், செய்யலாம்.
தலைமறைவாகிறார்.
சேரமான் வந்துட்டார்.
இதுதான் இந்த துவாரகா எதிர்ப்பு சதிக்குழுவினுடைய துணிவு. இவர்கள் வந்து ஒரு விவாதத்துக்கு வருவதற்கே அஞ்சி ஓடுகிறார்கள். ஏனென்றால் அவர்களின் பக்கம் உண்மை இல்லை. சரி, விடயத்துக்கு வருகிறேன். இவர் திரும்பவும் இப்ப சொல்லியிருக்கிறார் தான் விவாதத்துக்கு தயார் என்று சொல்லி. விவாதத்துக்கு தயார் என்று சொன்னால் இந்த தமிழ் வானொலியில திரும்பவும் வந்தவர் வந்து அதுக்கான ஏற்பாடு செய்யலாம். இல்லை என்றால் இந்த சேரமான் தொலைக்காட்சியில் வந்து இவர் வந்து விவாதத்தை நடத்தலாம். அப்படி இல்லை என்று சொன்னால் கனடாவில் இருக்கிற CMR, TVI போன்ற ஊடகங்கள் இருக்கின்றது. அதுவும் இல்லை, அது நடுநிலையான ஊடகம். அப்படி இல்லை என்று சொன்னால் தங்கள் தரப்பு ஊடகம் என்று சொன்னால் பிரித்தானியாவிலே சட்டப்படி ஆஃப்காமினுடைய விதிகளுக்கு உட்பட்டு லைவ் ப்ராட்காஸ்டிங் அல்லது டெலிகாஸ்டிங் செய்கின்ற ஒரு ஊடகத்தில் வந்து இவர் விவாதம் நடத்த விரும்பினால் ஏற்பாடு செய்து தந்தார் என்று சொன்னால், எனக்கு எழுத்து மூலமாக தரப்படும் என்று சொன்னால் அந்த ஊடகத்தால் வந்து ஆஃப்காமின் விதிகளுக்கு உட்பட்டு நடக்கும் என்று சொல்லி நான் அவர்களோடு வந்து அங்கே வந்து இவரோடு விவாதிக்க தயாராக இருக்கின்றேன். சரி உறவுகளை, மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியினூடாக சேரமான் தொலைக்காட்சியில் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம் உறவுகளே.
பிரபாகரன் பெற்ற வீரமங்கை தீப்பிழம்பாய் வருகிறாள் அதிரும் இலங்கை.